வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா L4 L5 S1, அதாவது டிஸ்க் பல்ஜிக்கு உண்டான ஒரு முக்கியமான ஒரு பதிவை பார்க்கலாம். இந்த பதிவை முழுமையாக பார்க்க வேண்டும். இதில் பலவிதமான செயல்முறை விளக்கங்கள் தரப்பட உள்ளது. அதே போல் உணவு முறையும் சொல்லப்பட உள்ளது. நம்முடைய யோகா பயிற்சியும் கற்றுத்தர உள்ளது. அதனால் இந்த பயிற்சிகளை முழுமையாக பார்க்க வேண்டும். இப்போ நம்ம உணவு எடுத்த பிறகு இந்த பயிற்சிகள் செய்ய வேண்டும் என்று பார்க்கும் பொழுது ஒரு 3.5 மணி நேரம் சென்ற பிறகு நம்ம செய்யலாம். லிக்விட் டயட்டாக எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். வெறும் வயிற்றில் அந்த பயிற்சிகள் தாராளமாக செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் இந்த பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ உதாரணத்துக்கு நீங்களே திருப்பி என்ன கேட்கலாம், உங்களுக்கே அந்த பிரச்சனைகள் இருக்கிறது என்று. இந்த பிரச்சனையிலிருந்து நான் விடுபட இந்த யோகாசன பயிற்சி மட்டுமே எனக்கு உறுதுணையாக இருந்தது. யோகாசன பயிற்சி மேற்கொண்டதுனால இந்த விளைவு என்பது எனக்கு ஏற்படலை. அதாவது L3 L4 L5 S1 எனக்கு 4 எலும்பும் பிரச்சனைக்கு உள்ளான ஒரு விஷயம் என்பது யோகாவால் கிடையாது. யோகா செய்ததுனால தான் நான் மீண்டு வந்திருக்கேன். இதுதான் உண்மையான ஒரு விஷயம். சர்ஜரி செய்ய வேண்டும் என்ற ஒரு காலகட்டம் எல்லா மருத்துவருடைய அந்த நிலையம் பார்த்தீங்கன்னா சர்ஜரி செய்ய வேண்டும் என்ற ஒரு கருத்து தான் சொல்லப்பட்டது. நான் வேணான்னு சொல்லிட்டு யோகா பயிற்சி மேற்கொண்டு இப்போ இந்த நிலையில் நான் உங்களிடம் அமர்ந்து கொண்டு இருக்கின்றேன். என்னால் இப்போது தரையில் அமர்ந்து கொண்டு இந்த பயிற்சிகள் என்பது செய்ய முடியாது. அதனால் நம்ம பெட்டில் இருந்து செய்யக்கூடிய ஒரு நிலையாக தான் நம்ம பார்க்கலாம். அதே போல் உணவு முறைன்னு பார்க்கும்பொழுது பிரண்டை எடுத்துங்க, முடக்கத்தான் எடுத்துக்கலாம். அதே போல் முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம். இது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் உங்களால் எந்த நிலையில் எடுத்துக்க முடியுமோ, அதாவது சூப்பாக எடுத்தாலும் சரி, இல்லை பொரியலாகவும் எடுத்தாலும் சரி, இல்லை தொகையலாகவும் எடுத்தாலும் சரி, ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நம்ம உங்களுக்கு எது கிடைக்கிறதோ அந்த உணவு வகை என்பது எடுக்கலாம். தவறு என்பது கிடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா பயிற்சின்னு பார்க்கும் பொழுது ஒரு சில பயிற்சிகள் நம்ம பார்க்கலாம். அதே போல் ரைட் டவுன் பண்ணும் பொழுது சாதாரணமாகவே நம்ம இது போல் நிலையில் இது உடம்புல பிரச்சனை இல்லைனாலும் சரி, நம்ம பிரச்சனைகளுக்கு உள்ளாகப்பட்டாலும் சரி, நேராக படுத்து நேராக எழுவது என்பது தவறான ஒரு நிலை. இப்போ ஸ்பைனல் கார்டில் இது போல் பிரச்சனைகள் இருக்கும் பொழுது தரையில் அமர்வது சற்று தவிர்க்கலாம். அதே போல் சப்பனங்கால் போடுவது என்பது தவிர்க்கலாம். இந்தியன் டாய்லெட்டில் அமர்வதும் சற்று தவிர்க்கக்கூடிய சில விஷயங்களை நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம பெட்டில் படுக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ அந்த நிலையை நம்ம பார்க்கலாம்.
இப்போ நம்ம வந்து உறங்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இந்த நிலையை தான் இருக்கணும். இப்படி வந்துட்டு தான் இப்படி ரைட் டவுன் பண்ணுறோம். அதே போல் எழுந்துக்கும் போதும் பார்த்தீங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த சைடு எழுந்துக்கிறோம்னா இந்த நிலை இருக்கணும். வந்துட்டு இப்படி ப்ரெஸ் பண்ணி தான் எழுந்துக்கணும். இது சரியான ஒரு முறைன்னு பார்க்கலாம். அதே போல் நம்ம இறங்கும் பொழுதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு காலை கீழே இறக்கின பிறகு தான் மற்றொரு காலை கொண்டு வந்து கீழே இறக்கக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல் இப்போ ஆசனம் செய்கிறோம் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் ஒரு எளிமையான ஆசனம் பார்க்கலாம். அதாவது இந்த நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய கைகளை இங்கே கொண்டு வரோம். கைகள் கொண்டு வரும்பொழுது மூச்சு காற்று இழுப்போம். டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காற்று வெளியில வரும். இப்போ இந்த நிலையில இருக்கும். காலை இப்படி கொண்டு வரும். இதுல ஒரு 25 எண்ணிக்கை நம்ம நிறுத்தலாம். 25 எண்ணிக்கைன்றது பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5. ஆரம்பத்தில் ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இதுல கால்கள் பார்த்தீங்கன்னா இப்படிதான் இந்த நிலை வரக்கூடாது, நேராக இருக்கணும். அதுக்கப்புறம் இந்த கை செய்யணும். ஒரு 10 எண்ணிக்கை செய்யுங்க ஆரம்பத்தில். அதன் பிறகு நார்மலாக இப்படி இருக்கும். இருந்துட்டு இதுல மூச்சு காற்று இழுப்போம், இதுல மூச்சு காற்று வெளியில வரும். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அடுத்தது இப்போ இது போல ரைட் டவுன் பண்ணிட்டு கால்களை கொண்டு வரோம். இங்க கைகளை கொண்டு வந்துடும். கொண்டு வந்துட்டு உங்களுடைய இடுப்பு பகுதியை மேலே உயர்த்துறோம். இங்க மூச்சு காற்று இழுப்போம், இங்க மூச்சு காற்று வெளியில வரும். இதுல ஒரு 20 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். 2 சுற்றுகள். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியே வர உதவிய முக்கியமான ஆசனங்களா பார்க்கலாம். அதன் பிறகு இந்த காலை இப்படி கொண்டு வரோம். இதுல ஒரு 10 எண்ணிக்கை நம்ம செய்யலாம். அதன் பிறகு இந்த காலை கொண்டு வரோம். இதுல கொண்டு வரும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம், இங்க மூச்சு காத்து வெளியில வரும். இங்க சாதாரண ஒரு மூச்சு. இதுல ஒரு 10 எண்ணிக்கை. இதெல்லாம் ரொம்ப முக்கியமான ஒரு பயிற்சிகளா பார்க்கலாம். இப்ப நார்மலா இப்படி வந்துட்டு 2 காலையும் கொண்டு வரோம். ஒரு 10 எண்ணிக்கை.
இப்போ நம்ம பார்த்த பயிற்சிகளில் பார்த்தீங்கன்னா முக்கால்வாசி அனைத்து விதமான நோய்களுக்கும் பார்க்கலாம். உங்களுடைய உடல் பருமனுக்கும் சரி, யூட்ரஸுக்கும் சரி, சக்கரை வியாதிக்கும் சரி, ரத்த ஓட்டத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். ஷோல்டருக்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கு ரொம்ப நல்லது. அதே போல் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய சில முக்கியமான பிரச்சனைகளை இந்த ஆசனங்கள் செய்வதன் மூலம் சீர்படுத்தக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதில் கிட்டத்தட்ட மோர் தென் பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து 5 பயிற்சிகள் நம்ம செய்திருக்கின்றோம். இது உங்களுடைய L4, L5, S1க்கு ஒரு முக்கியமான பயிற்சிகள். இதை தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது நம்ம சர்ஜரி இல்லாமல் மீண்டு வரக்கூடிய ஒரு முக்கிய நிலையை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.